நான் ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்த விரும்பினேன், சகோதரியே. எனக்கு ஒரு ஆர்வம் உள்ளது. அது நான் வேதாகமத்தில் படிப்பதைக் குறித்து. நான் கேள்விப்படுவதற்கு ஏற்ப தத்துவத்தின் அடிப்படையில் தேவன் தந்தை, மகன் மற்றும் பரிசுத்த ஆவி ஒரே நபராக இருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் நான் சுவிசேஷங்களில் எடுத்துக்காட்டாக இயேசு தனித்து சென்று தந்தைக்கு ஜெபித்ததாக வாசிக்கிறேன். அப்பொழுது நான் எனக்குள் சொல்கிறேன், நான் அறிந்திருக்கிறேன். ஆனால்
இது முரண்பாடானது போல தோன்றுகிறது.
ஆம் சகோதரியே, நான் அதை கேள்வி எழுப்பி எனது முடிவுக்கு வந்துள்ளேன். இயேசு ஒரு மனிதராக உருவாக்கப்பட்டார், தேவன் பூமிக்கு வந்தார் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் நான் உங்களிடமிருந்து ஒரு சுருக்கமான விளக்கத்தை பெற விரும்புகிறேன்.
அது ஒரு மகத்தான இரகசியம், ஒரு பெரிய இரகசியம். ஆனால் வேதாகமத்தில் கூறுகிறது, தேவன் மாம்சம் எடுத்து மனிதராக ஆனார், ஒரு மனிதனைப் போல ஆனார். தேவன் ஒரு மனிதனாக ஆனார். ஆனால் அந்த மாம்சத்திற்கு அவர் ஒரு பேரும் குடும்ப பெயரும் கொடுக்க வேண்டும். எனவே நமது தேவன் தனது வல்லமையில் நான் கூறுவதைப் போல அது தேவனின் முழுமை அல்ல. தேவனின் முழுமை பிரபஞ்சத்தை விட அதிகமாக உள்ளதென்பது உண்மை. தேவனின் முழுமை பிரபஞ்சத்தை விட அதிகமாக உள்ளதே. யார் ஒரு மனிதனுள் அடங்குவார்? ஆனால் தேவனின் ஒரு சிறிய பகுதி, மிக சிறிதளவிலானது. அவர் சொன்னார், நான் மனிதனைப் போல மாறி மனிதர்களுடன் நடந்து செல்லப் போகிறேன். அப்பொழுது அவர் ஒரு பெண்ணின் மரியாவின் கர்ப்பத்தில் வந்து ஒரு மனிதனாக பிறந்தார். அந்த மனிதன் இயேசு என்று அழைக்கப்பட்டவர். அந்த மாம்சமாக இருந்தார். தேவன் எடுத்த மாம்சம் அதுவே மரியாவிலிருந்து பிறந்தது. தேவன் மனிதனாக மாறுவதற்காக எடுத்த மாம்சம் அதுவே மரியாவுக்கு பிறந்தது. அவர் வளர்ந்து நாசரேத்தின் இயேசு என்று அழைக்கப்பட்டார். எனவே நாசரேத்தின் இயேசு அந்த மனித பகுதி தேவன் எடுத்தது மனிதர்களுடன் இருக்கவும் அவர்களுடன் பேசவும் வானமேல் கோட்டையும் இரட்சிப்பையும் பற்றி துணிந்ததற்கு. அதனால் தேவன் எப்பொழுதும் அந்த மாம்சத்துடன் இருந்தார். அவர் எடுத்த மாம்சத்துடன் அங்கே தேவன் இருந்தார். அதனால தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவன் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் அது மாம்சத்திலும் எலும்பிலும் நடக்கின்ற தேவன் ஒரு மனிதனைப் போல நடந்தது. ஆனால் அந்த இரகசியமும் தேவனின் மகத்துவமும் அசாதாரணமானது. தேவன் தந்தையாக, தேவன் மகனாகவும் பரிசுத்தாவியாகவும் செயல்படுகிறார் என்று கூறுகிறது. அது ஒரு பெரிய இரகசியம். ஆனால் அவர் இந்த மூன்று செயல்பாடுகளுடன் செயல்படுகிறார். ஆனால் அவர் ஒரே தேவன்.
ஆனால் தேவனின் ஒவ்வொரு செயல்பாடும் தனித்துவமான முறையில் செயல்படுகிறது. ஆகவே நாசரேத்தின் இயேசு தேவன் விரும்பிய முறையில் செயல்பட்டார். பரிசுத்த ஆவி தேவன் விரும்பியவாறு செயல்படுகிறார். மற்றும் நமது தேவன் உலகத்தை படைத்தவர், அவர் விரும்பிய முறையில் செயல்படுகிறார். ஆனால் அவர் ஒரே தேவன். இதுவே அந்த மகத்தான இரகசியம். ஆனால் அப்போஸ்தலர்கள் பேசும் நாசரேத்தின் இயேசு, நாங்கள் படிக்கும் அந்த இயேசு, அவர் ஜெபிக்கப் போவதாக சொன்னார். ஏனெனில் அவர் எடுத்த அந்த மனித பகுதி மனிதனைப் போலவே நடந்து கொண்டது. அவர் தேவனைப் போல நடந்து கொள்ள விரும்பவில்லை, மனிதனைப் போலவே நடக்க விரும்பினார். அவர் கூறினார், நான் மனிதனாக இருக்க விரும்புகிறேன். மனிதர்கள் என்ன உணர்கிறார்கள் என்பதை நான் காண வேண்டும். நான் அவர்களை கண்டு கொள்கிறேன், அவர்களை புரிந்து கொள்கிறேன், அவர்களுக்கு உதவுவேன். ஏனெனில் மனிதனாக இருக்க மிகவும் கடினமானது, பல விஷயங்களை செய்ய வேண்டும். எனவே அவர்களை புரிந்து அவர்களை ஆசீர்வதிக்க மற்றும் அவர்களுடன் சிறிது காலம் இருக்க நான் ஒரு மனிதனாக மாறுகிறேன். கர்த்தர் தம்மையே அந்த முறையில் வெளிப்படுத்தி கொண்டார். அதனால் தான் கர்த்தர் ஜெபிக்கும் போது மாம்சம் ஜெபிக்க வேண்டியதாக இருந்தது. ஏனெனில் சாத்தான் அந்த மாம்சத்தை கவர்ந்து அதை துன்புறுத்த வந்தான். நாசரேத்தின் இயேசு என்று அழைக்கப்பட்ட இந்த மனிதன், அந்த மாம்ச பகுதி, சாத்தான் வந்தான். அவரை சோதனைக்குள்ளாக்க தந்திரங்களை அமைத்தான், சவால்களை வைத்தான். அதனால்தான் சாத்தான் அவரிடம் சொன்னான், நீ தேவனின் மகனாக இருந்தால் அங்கே உயரமான இடத்திற்கு ஏறி கீழே குதிக்கவில்லையா? ஏனெனில் சங்கீதங்களில் சொல்கிறது, தேவ தூதர்கள் உன்னை தூக்கிச் செல்லுவார்கள், உன்னை பாதுகாப்பார்கள், உனக்கு எதுவும் ஏற்படாது. அதனால் அதை செய். அதற்கு அவர் பதிலளித்தார், உன் தேவனாகிய கர்த்தரை நீ சோதிக்காதே. நினைவில் கொள்ளு, உன் தேவனாகிய கர்த்தரை சோதிக்க கூடாது. அவரையே வழிபடுவாய், அவரையே சேவிப்பாய். ஏனெனில் அந்த மாம்சத்திலும் எலும்பிலும் இருந்தவர் தேவனே. ஆனால் அந்த மாம்சத்திற்கு தான் சாத்தான் வந்தான், தந்திரங்களையும் சோதனைகளையும் அமைத்தான் மற்றும் அவரை விமர்சித்தான். அந்த மாம்சத்திலும் எலும்பிலும் இருந்தவர்தான் கல்வாரி சிலுவையில் இறந்தார். அவர் பலியிடப்பட்டார். அவரது இரத்தத்தை வாரியினார். ஆனால் தெய்வீகத்துவம் என்பது வேறே ஒரு விஷயம். அது தேவனில் இருந்தது, அவரில் இருந்தது, அது தொடர்ந்தது, தொடர்ந்து வருகிறது. கர்த்தராகிய இயேசு தமது சீடர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அவர் கூறுகிறார், தந்தையே, தந்தையே என்று சொன்னது அந்த மாம்சத்தும் எலும்பும் தான். அது தேவனின் முன்னிலையில் இருந்தது. அவர் கூறினார், தந்தையே, நான் விரும்புகிறேன் இந்த சீடர்களை, இந்த அப்போஸ்தலர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். அவர்கள் நீயும் நானும் ஒருமையாக இருப்பது போல் ஒருமையாக இருக்க வேண்டும். அவர் ஒரே தேவன், தேவனே. ஆனால் தேவன் அந்த பகுதியை எடுத்துக்கொண்டு மனிதனாக நடந்து கொண்டார்.
அப்போஸ்தலர்களின் கடிதங்களில் அவர் ஒருபோதும் தேவனைப் போல நடந்து கொள்ளவில்லை, மனிதராக நடந்து கொண்டார் நம்மை கவனிக்கும்படி. ஆனால் அதே நேரத்தில் அவர் மனிதர்களுடன் வாழ்ந்த தேவனே. இது மிகப்பெரிய இரகசியம். நாம் தேவனின் வல்லமையை சந்தேகிக்கப் போகிறோமா? தேவனுக்கு எதுவும் இயலாதது இல்லை. தேவன் மிருகங்களை பேசச் செய்தார். தேவன் கல்லிலிருந்து தண்ணீரை கிழித்தார். தேவன் ஒருவேளை ஒரு மனிதனாக மாறியிருக்க முடியாது என்று எப்படி சந்தேகிப்போம்? அது அவருக்கு இயலாதது அல்ல. அவர் ஒரு மனிதனாக சில காலம் மாறி மக்களை ஆசீர்வதிக்கவும் அவர்களுக்கு பல நன்மைகளை கொடுக்கவும் வந்தார். அது தேவனே, வல்லமையுள்ள தேவனே, அவரின் மூன்று செயல்பாடுகளுடன் தந்தையாக, மகனாக, பரிசுத்த ஆவியாக. நாம் இந்த தேவனின் மகத்தான இரகசியத்தை புரிந்து கொள்ள நம்பிக்கை வைப்போம் மற்றும் எப்பொழுதும் அவரை நம்புவோம்.